சரணம் சரணமே சரணம் பொன்னையப்பா, ஐயப்பா சரணம் சரணம் பொன்னையப்பா.
சரணம் சரணமே சரணம் ஐயப்பா, ஐயப்பா சரணம்.
சரணம் சரணமே சரணம் பொன்னையப்பா, ஐயப்பா சரணம் சரணம் பொன்னையப்பா. சரணம் எடுத்தால் மரணம் இல்லை, சாஸ்தா நாமும் அருளின் எல்லை. நாடக கலா ரசிகர்களை என்னும் இந்த நல்லதொரு நேரத்திலே யாருடைய பேரை சொல்ல வேண்டும் என்றால், என்னும் இதே கரிவேடு கிராமத்தைச் சேர்ந்த என் அருமை சகோதரன், எங்கள் மீதும் எங்கள் நாடகத்தின் மீதும் பற்றும் பாசம் கொண்ட அருமை உள்ளமானது குமரேசன் வாசு, ரைட்டா? என்னும் குமரேசன் வாசு என்று சொல்லக்கூடிய அன்பு உள்ளமானது என்னும் ஐயப்பா பக்த சபாவைச் சேர்ந்த அன்பு உள்ளங்கள் ஆறு படையப்பா டிரான்ஸ்போர்ட் உரிமையாளராக விளங்கக்கூடிய என் அருமை சொந்தங்கள் ஒன்றாக சேர்ந்து எங்கள் வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடகம் மன்ற பிள்ளைகளை, அது மட்டுமின்றி இந்த வதியூர் கேசவனுக்காக இந்த பாடலுக்காக ரூபாய் ஆயிரத்தி ஒரு ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார். அன்னாருக்கு எங்களுடைய கலைக்கும் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கம் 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 வணக்கம்.
என்ன தான் துட்டு குத்துட்டா குத்தா என்ன? உன் சௌகரியத்துக்கு பாடு நடத்துக்கிறியப்பா.
பாடுடி பாரு, பணத்துக்காக பாடு.
பாடு பாடு. நீ ஏழு மணிக்கு தான் வீட்டுக்கா?
டாக்டர் அம்பேத்கர் என்று சொன்னார் இந்த அகிலமே வார்த்தை சொல்லும். நீல கொடியேந்தி நாம் நடந்தால் கடல் அலையான கூட்டம் வரும், கடல் அலையான கூட்டம் வரும். டாக்டர் அம்பேத்கர் என்று சொன்னால் இந்த அகிலமே வார்த்தை சொல்லும். நீல கொடியேந்தி நாம் நடந்தால் கடல் அலையான கூட்டம் வரும், கடல் அலையான கூட்டம் வரும். வட்டமேதை மாநாட்டில் பல திட்டங்களை வகுத்தவரா, சட்டமேதை மாநாட்டில் பல திட்டங்களை வகுத்தவரா.
தாழ்த்தப்பட்ட தலைமகனாம் அண்ணன், தாழ்த்தப்பட்ட தலைமகனாம் எங்கள் அம்பேத்கர் குல மகனாம், அண்ணன் அம்பேத்கர் குல மகனாம். டாக்டர் அம்பேத்கர் என்று சொன்னார் இந்த அகிலமே வாக்கு சொல்லும். நீல கொடியேந்தி நாம் நடந்தால் கடல் அலையான கூட்டம் வரும், கடல் அலையான கூட்டம் வரும். தீண்டாமை ஒழிப்பதற்கு என்று மயராது பாடுபட்டார். நாட்டில் தீண்டாமை ஒழிப்பதற்கு என்று மயராது பாடுபட்டார். அஞ்சாதே நெஞ்சமடா அண்ணன், அஞ்சாதே நெஞ்சமடா, எங்கள் அம்பேத்கர் தங்கமடா, அண்ணன் அம்பேத்கர் தங்கமடா. டாக்டர் அம்பேத்கர் என்று சொன்னால் இந்த அகிலமே வாக்கு சொல்லும். நீல கொடி ஏந்தி நாம் நடந்தால் கடல் அலையான கூட்டம் வரும், கடல் அலையான கூட்டம் வரும். பறையன் என்று எடுத்து சொன்னால் அவனை சிறை விடுங்கள் என்று சொன்னார். பறையன் என்று எடுத்து சொன்னால் அவனை சிறை விடுங்கள் என்று சொன்னார். சைலன்ஸ். ஏழைகளின் ஒளி விளக்கு அண்ணன், ஏழைகளின் ஒளி விளக்கு, அவர் அணையாத சுடர் விளக்கு, அவர் அணையாத திருவிளக்கு. டாக்டர் அம்பேத்கர் என்று சொன்னால் இந்த அகிலமே வார்த்தை சொல்லும். நீல கொடியேந்தி நாம் நடந்தால் கடல் அலையான கூட்டம் வரும், கடல் அலையான கூட்டம் வரும். டாக்டர் அம்பேத்கர் என்று
வருகின்ற வெள்ளிக்கிழமையோ எனக்கும் என் காதலுக்கும் திருமணம் முடிவாட்டது. இந்த சந்தோஷமான நேரத்திலே ஆடிக்கொண்டு பாடிக்கொண்டு வீட்டுக்கு செல்ல வேண்டும். பூந்தேனில் கலந்து பொன் வண்டு எழுந்து சங்கீதம் படிப்பதென்னே, மனம் தள்ளாடி நடப்பதென்னே. பூந்தேனில் கலந்து பொன் வண்டு எழுந்து சங்கீதம் படிப்பதென்னே, மனம் தள்ளாடி நடப்பதென்னே.
சாந்தி, வருகிற வெள்ளிக்கிழமை இளவரசருக்கு உனக்கு திருமணம் என்று ஆடி பாடி சந்தோஷமாக போகிறாயா? உன்னை வாழ விட மாட்டேன், உன்னை பின்தொடர்ந்தே வரண்டி.
பொன் வண்ண ஏணி ஒண்ணு செய்து கொடுத்தான், என்னை வளர்த்து விட்டார். பொன் வண்ண ஏணி ஒண்ணு செய்து கொடுத்தான், என்னை வளர்த்து விட்டார். அவன் போகாத மேல் படிப்பு போக வைத்தான், தலை வளரச் செய்தான். அவன் நான் வாழ வேண்டும் என்று நாள்தோறும் நினைத்தான், நன்றாக ஓரிடம் தேடி தந்தான். அவர் என்னைத்தான் தினம் நினைத்தார், அவர் என்னோடு கலந்து விட்டார்.
நான் வந்து கொண்டே இருக்கிறேன், அவளோ சென்று கொண்டே இருக்கிறான். குறுக்கு வழியாக சென்று நறுக்கென்று பிடிக்க வேண்டும். சாந்தி,
கண் மீது மையெடுத்து தீட்ட சொன்னான், நான் தீட்டிக் கொண்டேன். கண் மீது மையெடுத்து தீட்ட சொன்னான், நான் தீட்டிக் கொண்டேன். தனக்காக பாட்டொன்று பாடச் சொன்னான், நான் பாடி வந்தேன். அவன் செந்தூர இதழ்தனில் ஏதேதோ எழுதி சிங்காரம் எது புரியவில்லை, அதில் எனக்கோர் ஓர் மயக்கம், அது ஏன் என்று புரியவில்லை. லா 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 லா. லா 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 லா. லா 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 லா. லா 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 லா. ஆ, யார் நீங்கள்?
நானே என்று உனக்கு தெரியாது, நீ யார் என்று எனக்கு நன்றாகவே தெரியும்.
அப்படியா?
ஆமா, நான் எதற்காக வந்திருக்கேன் தெரியுமா?
எங்க எதற்காக வர வேண்டும்? எதற்காக?
உன்னை எப்போது பார்த்தனோ அன்று முதல் இன்று வரை உன் மீது எனக்கு ஒரு மோகம்.
ஆ, ஐயா, நீங்கள் நினைப்பது தவறு.
என்ன?
நான் ஒருவரை காதலிக்கின்றேன். வருகின்ற வெள்ளிக்கிழமை எனக்கும் என் காதலுக்கும் திருமணம் முடிவாயிட்டது. இந்த மனத்துல தவறா பேசக்கூடாது, எனக்கு வழி விட்டுருங்க.
அவனை கட்டிக்க, என்னை வச்சுக்க.
ஆ, அட பாவி, நீ காண்பது பகல் கனவு, அது ஒரு கால் நேரத்திலே நடக்காது.
என்ன
ஏனென்றால் நான் ஒரு மாற்றான் தோட்டத்து மல்லிகையடா.
மாற்றம் தோட்டம் மலைகிறா மனமதிகம் என்ற பேரை எங்க அண்ணாவே சொல்லியிருக்காருடி.
டேய், முள்ளிருக்கும் ரோஜாடானா?
அதை தட்டி பறிக்க வந்த ராஜாடினா
அடே, மலர்ந்து தெரிந்து மோதாதே, அக்கணமே நான் உன்னை பொசித்து விடுவேன்.
எவ்வளவு பெரிய மலையா இருந்தாலும் உடைக்க சின்ன ஊடி தாண்டி வேணும். எங்க இருக்கு சின்ன ஊடி?
டேய், உனக்காக எத்தனை நாட்டு இளவரசிகள் காத்து கொண்டிருப்பார்கள். நீ தேடும் பெண் நானால எனக்கு வழி விட்டுரு.
எத்தனை நாட்டு இளவரசி இருக்கட்டும், இப்போ நீ வாடி.
என்னடா நினைச்சிட்டு இருக்கிற?
என்னை கட்டி எனக்கு ஒரு முத்தம் கொடுத்தா போதும்.
உனக்கென்று ஒரு இளவரசி இருக்கிறாள். எங்க தெரியுமா?
எங்க
கோபிகா வெள்ளம்பியில் இருக்கிறாள்.
அவன் அங்கேயே இருக்கட்டும்,
இவளையே பேசி பேசி இந்த கம்பெனி விட்டு துரத்தி விட்டாய்.
உண்மைதான், அவன் அங்கேயே இருக்கட்டும். என்னை கட்டி எனக்கு ஒரு முத்தம் கொடுத்தா வந்த வழி நீ வந்த வழியை நீ செல்லாம், நான் வந்த வழியை நான் செல்கிறேன்.
எதுயா இந்த குறியாக்கார மூஞ்சிலியா? நான் முத்த வார கொடுக்கணுமாடா?
என்ன என்ன
அவன் மூஞ்சி பத்தியா அப்படியே மூணு கூட்டுவாடு ஒண்ணு சேர்ந்த மாதிரியே இருக்குது பாரு. அந்த மூஞ்சி கூட விடுறா கடவுள தான் தெரியாம படிச்சுட்டான். டேய், ஓ சாமியோ, ஓ முத்து குடிக்கணும் முத்தம், ஓ நீ இப்படிலாம் பேசியிருந்தா உன்னை ஓச்சையெல்லாம் கேட்டு விட்டு வந்துருப்பேன் சாமி.
யாடி பிள்ளை பேசுற?
ஓ முத்தம் கேட்கறீ முத்தே, ஓ சாமியோ, ஓ இது என்னது பாசிமணி ஊசிமணி அதே சாமி.
ஆமா, என்ன? ஓ, இதை பார்த்து மயங்கிட்டியா?
ஆமா, என்ன உன் லட்சத்துக்கு நத்த வேற பார்த்து மாயங்கணுமா?
சரி, என்ன?
போடுறா அப்பால. அவன் மூஞ்சி பார்த்தானாலும் குத்தி கொல்லி கட்டி பிசாசாட்டம் வந்து நிக்கிறான் போரு. மூஞ்சி அங்குது, முகரம் அங்குது, தாடி அங்குது, மீசி அங்குது, நல்லா அந்த பக்கம் ஒரு தோடப்பு கட்ட, அந்த பக்கம் ஒரு தோடப்பு கட்ட மறந்துன்னு வந்துட்டுக்கிறேன். உனக்கு நான் மொத்தம் தரணுமா? டேய், நான் மோசமான பொண்ணு, பொலார் பொலார்னு கை வச்சிருவேன்.
என்னடி
ஓடுறா இங்கிருந்து.
ஓடு டாவா?
டா.
என்ன மாதிரி ஆண்கள் எல்லாம் வாடா போடான்னு பேசணும்னு வச்சுக்க, உன் மேல ஒட்டு துணி இல்லாத ஓட விட்டுருவான்.
ஏய் போடா போல.
என்ன
எங்க அப்பனே அப்பாடா வாடான்னு தான் கூப்பிடுவேன். அவனே கூப்பிடும் போது ஆப்டால் நீ யாரா போடுறா போல உன்னையே கூப்பிடுவோண்டா.
அப்பனை கூப்பிடலாம், என்ன கூப்பிடலாமா?
ஏய் நீ யாரா?
நாடி என்ன அந்த ஆசை அந்த ஆசை இருக்குது அவனுக்கு.
என் மாமனா மச்சானா? உன்னை கூப்பிடுவேன். ஐயோ ஆஷா இருக்குடா, இதுல ஆஷா.
எப்பவுமே மாமனா கூப்பிடு, மச்சனா கூப்பிடு, உன் வசதி.
ஐயோ ஆசை எப்படி வந்துரு தெரியுமா எனக்கு?
ஏன் அழகா இல்லையா?
ஏய், நான் பொறுமையா இருக்கிறவெல்லாம் அந்த கப்பல பூமாதேவி மாதிரி. அந்த பொறுமை போச்சுன்னு வச்சுக்க, நான் தான்டா பத்திரகாளி.
என்னடி சொல்ற?
எங்களை தொடர்ந்து மட்டும் நீ என்னைக்குமே நினைக்காத. பதினோரு வருஷமா கொட்டாயில பொட்ட பசங்க பவுடர் போடும் போது நாய் முட்டாய் காடி பார்த்தா மோசங்க எடுக்குது பாத்தியா? அதே மாதிரி தான் எங்களை நீ பாத்துங்க வந்துட்டு போனோம். எங்களை தொட்ட நீ அன்னைக்கே கெட்டடா.
உங்களை தொட்டா என் குடும்பம் கெட்டு போனது தெரியும். தொடாதே வச்சுக்கிறேன் சாமி.
அதனால தான் நான் மாசத்துல பதினஞ்சு நாள் கொட்டா விட்டு தள்ளி வைக்கிறோம் நாங்க உங்களை.
சாந்தி, என்னை கட்டி எனக்கு முத்து தர முடியுமா முடியாதா?
ஆ ஏ, என் உயிர் போனாலும் தர முடியாதடா.
முடியாதா?
முடியாது.
சாந்தி, ஆ முதல் நடி, என் அத்தை பொண்ணு கிக்குதான் நடி, ஏ முதல் நடி, இவ இவ
ஆ ஏய் உங்க ஆளுங்க ஒருத்தர் மாட்டிக்கிறாங்க.
வாடே. ஏய், ஒத்த ரூபாய் சிட்டிக்காரி, இவ ஒத்துழைப்பா கெட்டிக்காரி.
ஆ
ஏய்,
ஏய், இந்த ஆளு யாருக்க இருந்தா அவன் என்ன பண்ணாலும் அடிச்சு போடுவியா? இங்க நான் கபடி மேட்சா நடந்துக்குதியா? கபடி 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 கபடின்னு தேத்திக்கிறா. மூஞ்சி பார்த்தாதுக்கா, ஒரு பெண்ணை பார்த்தா நயமா கூப்பிட்டாதான் காதலே வரும். இவன் என்ன வச்சுக்க தேடி பூரா மூஞ்ச போட்டுக்கின்னு வந்துக்கிற நீ.
என்ன
டேடா யாரோட சூனிக்காரா, உனக்கு காதலிக்கவே தெரியல பூரா அப்பால.
என்ன சொல்ல கபடி கபடி
ஆ கபடி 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 கிரவுண்ட் பெருசாக்குதுன்னு பாத்தியா?
என் ஊருக்கே கபடி தானே, என் ஊருக்கே கபடி தாண்டி ஃபேமஸ். முசுருவாங்கன்னு சொன்னா கபடி தாண்டி ஃபேமஸ்.
ஆ நான் காலை வாரி விட்டுருவேன்.
ஆமா, நீ காலை தான் வருவேன், நான் இறங்கணும்னு வச்சுக்க
ஓ, நீ இறங்குனா நாத்து நட்டு போடுவியா? போடா டே போடா.
போவா. ஒத்த ரூபாய் சிட்டிக்காரி, இவ ஒத்துழைப்பா கெட்டிக்காரி, பல பலன்னு
ஏய்
நம்ம கொலை விளக்க நாளை இப்போ
டபாக் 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 டபாக்.
என்னை கட்டி எனக்கு முத்த தர முடியுமா முடியாதா?
பேச்சுக்காரா இங்க வா. இந்த பொட்டை பையன் வரும்போது என்ன வேஷத்துக்கு வந்தான் அவன்?
யார் போட்ட பையன்?
பதினோரு வருஷத்துக்கு முன்னாடி பொட்டசி வேஷத்துக்கு வந்தவன்.
நானா?
உனக்கு டான்ஸ் நான் சொல்லி கொடுத்த மேடம் மேல ஆடுறான்னா
உள்ள கொஞ்ச நேரத்துல தனியாட போறப்ப
இப்படி ஆடிங்க வந்து நீ ஏன் பாவாடை சட்டை போட்டு ஏன் டோப்பா வச்சு உன்னை ஆட வச்ச கம்மியாட்டி நானு. இப்ப என்னடானா என்னையே காதலி கூப்பிடு.
புரியா?
யாரு?
பலார் பலார்னு கொடுப்போம் உன்னை.
சாந்தி
ஆ
நாடி
ஐயோ, நான் இது என்னன்றா புரிஞ்சுக்கிறது?
சாந்தி
ஆ என்னடா பண்ற கசமாலமே?
ஏ தெரியலையா? கண்ணடிக்கிறடி
எந்த வாத்தியாரா சொல்லி குத்தவ?
அலிமுத்து வாஜாரு.
ஆஹா, அவங்ககிட்ட தானே கத்துக்க முடியும் நீ. ஏண்டா கண்ணு புடியாடா அடிப்பாங்க?
ஆமா. ஆ என்ன
அடச்சி, உனக்கு காதலிக்கவே தெரியல போடா.
ஹலோ வாங்க.
என்னடா என்னப்பா?
இவ்வளவு நேரம் என்ன செஞ்சிருந்தா?
டேய் கண்ணடிச்சுண்டா.
கண் அடிச்சா எப்படி அடிச்சா?
ஆமா. எங்கடா காணாவா?
ஏய் இப்படி அடிச்சு காட்டு. ஏடா கோணாயா?
என்னடா?
டேய் கண்ணு அப்படி அடிப்பாங்க.
ஆ ஆஹா தெரியல.
உனக்கு கண்ணடிக்க தெரியல. நான் கண்ணடிக்க நான் உனக்கு சொல்லி தர போறேன்.
ஓ சொல்லி தர போற.
ஆமா,
எத்தனைடா ஏன்டா மலை ஏறி
நானே தான் வந்தேன்.
ஆ ஆ ஓ கத்தார போற.
டேய் கண்ணடிக்க நான் உனக்கு கத்து தர போறேன். இப்ப நான் யாரு?
ஆ
நான் யாரு?
ஏய், அவன் யார் தெரியல, அவன் தான்டா வாத்தியாரு.
வாஜார் வாஜார். ஆ வாஜார்
நீ யாரு?
வாத்தியார்.
யாரு?
நீ பள்ளிக்கூடத்து பையன்.
நான் பள்ளிக்கூடத்து பையன்.
ஆ
ஆ
அவன்கிட்ட கத்துக்கோ.
தூரம் போ, மேல கிட்ட பட்டா போ போ.
ஏய் உந்தி மேல ஏறா.
டேய்
டேய் டேய் டேய் வெந்தி மேலடா.
ஏடா
அவன் டைசல் கட்டி வரலையாண்டா.
சொல்ல மாட்டேன். வா இங்க.
ஆ
எங்களெல்லாம் அடிக்கும் போதே தெரியலையா?
சரி சொல்ல சொல்லு வாஜார், சொல்லு வாஜார், சொல்லு வாஜார, சொல்லு வாஜார.
கண்ணை திரும்ப அடிக்கணும். நான் சொல்றேன்டா, கண்ணை திரும்ப அடிக்கணும்.
எப்படி?
நல்லா பாரு, நல்லா.
ஆ
என்ன பாரு, நான் அங்க என்ன பாத்துக்கிறேன். என்ன பாருடா, கண்ணை திரும்ப அடிக்கணும்.
எப்படி?
இப்படி அடிக்கணும்.
சூப்பர் வாஜாரா.
இன்னும் கொஞ்சம் பொறுமையா, இன்னும் கொஞ்சம் பொறுமையா.
யாரு கண்ணு போறதா? யாரு கண்ணு போறதா?
குடுக்குற துட்டுக்காவது கொஞ்சம் வேக மாட்றா பாவியா.
என்னதா
குடுக்குற துட்டுக்காவது வேக மாட்றா.
வாஜாரா, ஒரு கண்ணி எப்படி எப்படின்னு கத்துக்கணும், ரெண்டு கண்ணு எப்படி அடிப்பது?
உட்காந்து பேசுற? ஆ நல்லா பார்க்கணும்னா ஐயோ
ஆ ஆ ஆ ஆ கீ போடு வாஜாரா.
அவன் அது என்கிட்ட இருக்கணும்.
அது கீ கீ போடு, கீ போடு. வேணாம் வேணாம்.
ஏ சொல்லுங்கடா சுறுசுறுப்பா.
சொல்லு வாஜாரா.
ஏய் வாய் முடி கம்னு.
என்னடா என்ன? ஏய், நீ காதலிக்கிறியா அவன் காதலிக்கிறானடா?
நான் தான் காதலிக்கிறேன்.
அவன் என்னத்துக்குடா வந்துக்கிறான் இப்ப?
அவன் கண்ணாடி கத்து
ஹலோ,
ஏய்,
கொடுக்கணுமே,
இவனுக்கு காதுல தெரியல, அதனால நான் கத்து கொடுக்க வந்துக்கிறேன்.
அவன் வந்தான். ஏன்டா வந்தான் அவன்?
கண்ணாடி கத்து கொடுக்கணும்னு சொன்னா வந்தேன்.
கண்ணாடி கூட தெரியாத கம்யூனிட்டி நீ ஏன்டா காதலிக்கிற? ஏன்டா காதலிக்கிற?
கண்ணு தான் அடிக்க தெரியாது.
கண்ணு கண்ணு தான் அடிக்க தெரியல, ஏன் காதலிக்கிற?
ஏய் ஏய் போ போங்க.
ஏன் காதலிக்க வந்த? அவன் மூஞ்சி அத்தி பாரா, கண்ணு அடிக்க தெரியலையா?
ஏய் வாடா, ஏய் வாடா.
என்னடா எப்படி?
இப்ப ரெண்டு கண்ணு எப்படி தெரியுமா அடிக்கணும்? நல்லா பாரு, இப்படிதான் அடிக்கணும்.
ஆ ரெண்டு கண்ணும் இதுன்னு சொல்லி கொடுக்க நீ வந்தா போடா.
ஆ
காந்தி, என்னை கட்டி முத்தம் தர முடியுமா முடியாதா?
ஏய், நான் மைக் ஆன் பண்ணிக்கிறேன்.
என்னை கட்டி முத்தம் தர முடியுமா முடியாதா கேட்கிறேன்.
ஏய், தர முடியாது. படா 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 போடா.
ஏய் தர முடியாதா?
ஆமா
எனக்கு நான் அடி எப்பா புத்தி சொன்ன நாய் சொன்ன நாய் எனக்கு நான் சொன்ன வைகுண்டம் விடுவாய், இனி எந்திரித்து நீ ஓடுவாய்.
வேணாண்டா,
கணவனை கொஞ்சம் கொடுப்பாய், என்னை எந்த போடுவாய் ஆணவமா ஐயா புத்தி கொண்ட காளி ஆணவமா. ஏய்,
அடப்பாவி, ஆலோலம் பாடும் தென்றலே, ஆகாயம் தேடும் திங்களே.
முத்த தர முடியுமா முடியாதா?
தர முடியாது.
முடியாது. போடு,
ஆலோலம் பாடும் தென்றலே, ஆகாயம் தேடும் திங்களே. வட்ட வட்ட பொட்டு வைத்து வண்ண வண்ண பூ முடிக்கவா, சின்ன சின்ன கண்ணங்களை உண்ணுகின்ற தேரெடுத்து வா. ஆலோலம் பாடும் தென்றலே, ஆகாயம் தேடும் திங்களே.
தர முடியுமா முடியாதா? போடு.
உச்சி வெயில் சூடு பட்டு வங்க கடல் காய்வதில்லை, பேசும் புயல் காற்றடித்து வெள்ளி மலை சாய்வதில்லை.
ஏய்
உச்சி வெயில் சூடு பட்டு வங்க கடல் காய்வதில்லை, பேசும் புயல் காற்றடித்து வெள்ளி மலை சாய்வதில்லை. சந்திரனை போல இங்கு சூரியனும் தேய்வதில்லை, மானிடரை போல இங்கு காதலனும் மாய்வதில்லை. நேசமனம் சேர்ந்திருக்க காசு பணம் கேட்குமா? பேசுகின்ற பேதமெல்லாம் பாசங்களை தாக்கலாம். வாழலாம் கூடவா, வாழலாம் ஓடிவா, நாளெல்லாம் நான் சூடும் பூவே.
ஏய், வாழ விட மாட்டேன்.
ஆலோலம் பாடும் தென்றலே, ஆகாயம் தேடும் திங்களே.
அடி பாவி,
உன்னை ஒரு நாள் மறந்து என் மனது வாழ்ந்ததில்லை, உச்சரிக்கும் வார்த்தையெல்லாம் உன்னை இன்றி வேறு இல்லை.
ஏன் இல்ல?
உன்னை ஒரு மறந்து என் மனது வாழ்ந்ததில்லை. உச்சரிக்கும் வார்த்தையெல்லாம் உன்னை இன்றி வேறு இல்லை.
வாடி வாடி வாடி. ஏய் வாடி.
போட்டா பாடி தானேக்கிறா நான் குரியா கண்ணாட்ட கத்தி கிடப்பனியா?
யாரா யாரா யாரு?
அவன் மூஞ்சி அத்தி பார்த்தா சூனிக்காரா பீட. பாட்டு தானே பாடிங்கிறாங்க.
ஆமா,
ஒரு ஓரமா போய் நில்லு, பாட்டு முடிஞ்ச உடனே வந்து அடி. நாத்துக்கு குறியா கட்ட வாடி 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 வாடி
உன்னை பார்த்து எப்படி காதல் பொங்குதடி.
பொங்குதா?
ஆமா,
என் மவனை நெருப்பு அள்ளி கொட்டி போட்டு போடுவேன்.
நெருப்பள்ளி நெருப்பள்ளி கொட்டை தானே பொங்கும்.
பொங்குதான் பொங்குது. ஆ கொதிக்குது பாரு, அதுல கொட்டிட்டு போடுவேன் நானு.
ஆஹா,
ஓரமா போய் நில்லு, பாட்டு பாடுனதுக்கு அப்புறம் வா.
எங்க வா, எங்கடி வா?
ஏண்டா என்னடா போட்டேன்னா உன்னையாடா அடிச்சுக்கிட்டு சாவர கம்மியாட்டியா?
யார் யாரு?
அவன் நல்லா பாருங்க, ஜாட்டியில மண்ணுக்கு தப்பலுக்குது ஒதிரி அவனை ஒரு அடி அடிச்சுட்டா என்ன வந்து அடிக்கிறான்.
எப்படி பார்த்தா உதிராத்துக்கு முன்னாடி உதிரன் இப்போ உதிரி அடிக்கிறீ பார்த்தா
அம்மா இப்பதான்டா கண்டுபிடிச்சண்டா பாய்ங்க, இவன் பஸ் ஸ்டாண்ட்ல அடிக்கிறவன் போலுக்குது.
யாரு கண்டுபிடிச்ச? நான் பஸ் ஸ்டாண்ட்ல அடிச்சுக்கிறேன்.
ஐயோ ஐயோ நான் இப்பதான் மாமா திட்டுக்குடியா
பார்த்தா பத்து பொறுத்து உன் மேல பக்காவா இருக்குதுடி. ஆனா கடைசியா கூப்பிட்டு மாமான்னு அது மட்டும் தான் நீ ரொம்ப பிடிச்சிருக்குது.
நீ அந்த மாதிரிதான் கொஞ்ச நாள் சுத்திருந்த.
யாரு?
ஏதோ கௌரவமான வேஷம் குத்தாக்கா அப்ப கூட வந்து இந்த வேலையா செய்யறியாடா பாவியா?
நானா நானா ஆடி இருந்தேன்ப்பா. ஏய்
எப்படியா நீ ஆள்ல இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எப்படா அண்ணா அவன்? ஆமா துட்டு குடு.
டேய் டேய்,
அம்மா
பத்து பொறுத்து பக்காவா இருக்குதுடி.
அம்மா, நான் கூட பாய் தான் போல பாவா தஞ்சமா குடிச்சிருந்தாயா?
பாய் கடி பாய் கடைக்கு போயிருந்தேன்.
பத்தியா குழந்தை பார்த்துட்டு வந்துக்கிறான் எப்படியோ. பால் சட்டி போகும்போது பாவாடை கட்டின்னு குளிச்சிருந்தானா?
அவன் அப்படி சொல்ல, நான் பாய் கடைக்கு போயிருந்தேன், அங்க பார்த்தேன்னு சொல்றான் அவன்.
ஆ, பாவாடை கட்டியிருந்தா
ஏ அது இந்த கம்பெனிக்கு வரும்போதே பாவாடை கட்டின்னு தானா வந்துச்சு.
யாரு?
இதை மாத்துறதுக்கே நாங்க பெரும் பாடுபட்டோம்.
அதான் போச்சு.
நான் பாவாடை
ஆமா
நான் பாவாடை
என்னத்துல ஜாட்ல இறக்குதுன்னு ஒதிரி ஒதிரி அடிச்சுங்கிறா.
பாத்திரம் அப்படிதான் சொல்லி கொடுத்தாரு.
ஐயோ ஐயோ.
ஏய், எனக்கு பழக்கமே கிடையாது அது போல.
சரி சரி பேசாத
உன்னை ஒரு நாள் மறந்து என் மனது வாழ்ந்ததில்லை. உச்சரிக்கும் வார்த்தையெல்லாம் உன்னை இன்றி வேறு இல்லை. பொன்னை அள்ளி நான் கொடுக்க என்னிடத்தில் ஏதுமில்லை. என்னை அள்ளி நான் கொடுத்தேன் உன்னுடைய கைகளிலே. கண்கள் ரெண்டும் காதலில் ஓட்டை கட்டி வாழ்கிறேன்.
வாழ விட மாட்டேன்.
ஊரறிய மாலையிட்டு உன்மடியில் சேர்கிறேன். காலமே கூடலாம், காலமே கூடலாம், மார்பிலே நான் உந்தன் கூட ஆலோலம் பாடும் தென்றலே ஆகாயம் தேடும் திங்களே.
அடி பாவியை நன்றி.
டேய், போனால் போகட்டும் என்று பொறுமையாக காத்துக் கொண்டிருந்தேன். பொறுமைக்கு மோரலை உண்டு.
என்னடி நாடி பண்ண போற?
இனி நான் பொறுமையாக போவதில்லை. உன் முகத்தை பார்த்தாலே எனக்கு வருது வெறுப்பு.
செருப்பு
உன் முகத்தை அந்த பக்கம் திருப்பு.
திருப்பு
என் வார்த்தை கேட்கல உனக்கு பிஞ்சு போயிருண்டா செருப்பு.
செருப்பா? அடி பாவி, இந்த செருப்பின் சிறப்பை அறியாத நீ. நான் யார் தெரியுமா?
யார்?
அன்னை ஆதியிலே அன்னை மகளை துதித்து அரிய பெருகிற வரங்களை பெற்று அந்த அம்மன் கருத்தில் இந்த மந்திரங்களை பெற்றவன். என் கோபத்துக்கு சாபத்துக்கு ஆளாக சொல்வதை கேள்.
ஏய், உன்னுடைய கோபம் சாபம் வேண்டாம். செய்து பேடியா இங்கிருந்து ஓடிவிடு.
நானா ஓட வேண்டும்?
ஓட வேண்டும்.
உனக்கு நீ உனக்கு சாபத்தை.
ஐயோ, சாபமா?
ஆமா, அந்த இளவரசர் உனக்கு திருமணம் நடந்து முதலில் அன்று கனவில் கனமானது பத்தால்.
என்ன வெற்று நடந்து முதலர் வந்து பட்டால்.